நண்பர்களே, இன்னைக்கு திங்கக்கிழமை காலையில் என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா கல் தோசை தான். ஒரு மூணு கல் தோசை. இந்த தோசையை வந்து வடிவமைச்சதை வந்து Madurai Meesai Mani நான் தான் சுட்டேன் நண்பர்களே. எனக்கும் என்னுடைய பெண்டாட்டி கொஞ்சம் மனத்தாக்கல் ஆகிப்போச்சு, மனஸ்தாக்கல் ஆகிப்போச்சு. நேற்று நைட்டு சண்டை போட்டுட்டாங்க, அதனால நானே சுட்டுட்டேன். ஆனால் இப்போ சரி பண்ணி அவ தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காப்ப. வேறு வழி இல்லாமல் காலையில் கும்பிட்டு போயிடுமா, என்ன பேச வேணாம், நீ வீடியோ மட்டும் எடுத்துட்டு நம்ம நான் சுட்ட தோசையை மட்டும் பாருங்க நண்பர்களே. பார்த்தீங்களா, இது ஒன்று, இது அதுக்கடுத்த சைஸு, இது அதுக்கடுத்த சைஸு. எப்படின்னு பார்த்தீங்களா, இது மூணு பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். ஒரு சின்ன சைஸு, ஒரு பெரிய நடு சைஸு, ஒரு பெரிய சைஸு. பார்த்தீங்களா, வித விதமாக தான் நண்பர் நான் சுட்டிருக்கேன் நண்பர்களே. இதை இப்படி பிச்சா அப்படி கட் பண்ண மாதிரி வரும். இதுதான் இந்த மீசமணியோட ஸ்டைலு. இப்போ பிச்சை நீங்கள்லாம் பிச்சைங்கன்னா எப்படி வரும்? குண்டக்க மண்டக்க பிய்யும். நான் பிச்சிருக்க மாதிரி எப்படி கரெக்டாக போயிட்டேன். அதுதான் இதுதான் மீசமணியோட டேலண்ட் நண்பர்களே. பார்த்து கட்டி நீயும் பாரு கொண்டாட்டி, இந்த மாதிரி நீலாம் சுடுவியா நண்பர்களே. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச மட்டன் குழம்பு, பழைய குழம்பு தான் நண்பர்களே. பழைய குழம்பு நேற்று வச்சது. இப்போ காலையில் என் பொண்டாட்டி என்ன பண்ணியிருக்கா, அந்த பழைய குழம்புல கத்திரிக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்கு நண்பர்களே. பழைய குழம்புல கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு வச்சா பக்காளி வேறு லெவல் தான் டேஸ்ட்னு சொல்லணும். ஆமாம், சும்மா அடடா, கறி பீஸு பூரா திண்டு விட்டீங்க ஏமா. ம், பரவாயில்ல, இதனால் வச்சிங்களே. செம்ம டேஸ்ட் நண்பர்களே, அருமையான டேஸ்ட்டு. பழைய குழம்பு மட்டன் குழம்பு யாராருக்கெல்லாம் பிடிக்கும்? அடடடா, சத்தியம் வச்சுட்டு வேறு லெவல் டேஸ்ட்டு. இது என்ன சொல்லுங்க, தேங்காய் சொல்லா? ம், ஆமாம், ரொம்ப பிரமாதமாக இருக்கும் நண்பர்களே. நீங்களும் மட்டன் குழம்பு பழைய குழம்புல கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு வைங்க, அது மாதிரி புதுசாக இருக்கும். இன்னைக்கு செஞ்ச குழம்பு மாதிரி புதுசாக வந்து நண்பர்களே. ஒரே ஒரு கறி பீஸ் இருக்குது. வாரே வா, உனக்கு வேணுமா ஒரு வாயே? ஆ, இந்த கறி எங்கே எடுத்தோம்னா மாலப்பட்டி சீனி எண்ணெயில் தான் எடுத்த கறி. மாலப்பட்டி சீனி எண்ணெய். அவர் வேற வர ஞாயிற்றுக்கிழமை கெடா வட்டான் சீனி எண்ணெய் கூப்பிட்டுக்காரு. போகணும் அங்கே வேற ஞாயிற்றுக்கிழமை. சீனி எண்ணெய் உண்மையிலே கறி சூப்பராக இருக்குண்ணே. நம்மள நண்பர்கள் நம்மளுக்கு பொய் சொல்ல தெரியாது. நம்மள நேற்று எடுத்த வரைக்கும் இன்னைக்கு கறி சொன்னால் நீங்கள் என்னை பார்த்துட்டா இருக்க போகிறீங்க. நம்ம வீடியோவில் எப்போவுமே உண்மை மட்டும்தான். என் தலைமையில் ஆணையா பொய் சொல்ல மாட்டேன். கடவுளே வந்து இடத்துல உண்மைதான். இந்த உருளைக்கிழங்கு ஏ ஒன்று ஒரு ரூபாயே ஒன்றும் சொல்ல மாட்டேன்டியே. ஏன்டி முத்தம்மா ஒரு ரூபாய் வைக்கவா? நான் வந்து ஊட்டி விட்டு வரேன். பூரா வைக்கிறாங்க அம்மா, நான் உன்னை பார்க்க வச்சுக்கிறேன் தான். கையை காமி ப்ளீஸ் ப்ளீஸ். கையை கொண்டா கேமராக்குள்ள விட்டேன். I love you டேசலாம், love you சொல்லலாம். Thank you thank you. இப்போத்தே மாமாவுக்கு குழு குழுன்னு இருக்கு. இந்த உருளைக்கிழங்கையும் இந்த தோசையை வச்சு தின்னோம்னா அது வேறு லெவல் நம்ம டேஸ்ட் தான். அப்படி வச்சுக்கணும் உருளை. இதுக்கு பேர் மசாலா தோசைன்னு வாங்க. ம் ரொம்ப பிரமாதமாக இருக்கு நம்மள. அது சும்மா சொல்லக்கூடாதியா. என் பொண்டாட்டி வச்ச மட்டன் குழம்புக்கு நான் அடிமை தான் எப்பயுமே. நேற்று அருமையாக இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு புது குழம்பு மாதிரி ஆக்கி விட்டானே பாருங்களேன் நண்பர்களே. இந்த குழம்பு வச்சா உங்களுக்கு யார் யாருக்கு பிடிக்கும்? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ரெண்டாயிரம் பேருக்கு மேலே பார்க்க மாட்டேங்க, மன வேதனையாக இருக்கும் நண்பர்களே. எனக்காக பண்ணணும், என் பொண்டாட்டிக்காக பண்ண. அவர் கை கடுக்க செல்ல இப்படி பிடிச்சி எடுத்துக்கிட்டு இருக்கா பாவங்க. ஆ பத்து தோசை தும்பேன், மாவு இல்லை. நான் என்ன பண்ணுவேன்? மாவு இல்லை.
நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்குற எல்லாம் நல்லா இருக்கணும். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லா வளையரும் வேண்டிக்கிறேன். சண்டை சச்சரவு போடாமல் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருங்க. எந்த தப்பு தவறும் பண்ணாதீங்க. அரசுக்கு விரோதமாக எங்கேயும் நடந்துக்கிறாதீங்க. போக்குவரத்தை மதிக்க கற்றுக்குங்க. போக்குவரத்தில் பாதசாரிகளுக்கு இடம் விட்டு நடங்க, இப்போ வண்டி ஓட்டுங்க. அதாவது நடக்கிற போல நம்ம ஒரு சைடு வண்டி ஓட்டி போனால் அவங்க பாதசாரி நடப்பாங்க, அவங்களுக்கு வண்டி விட்டு போங்க. ஹேப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இன்று பிறந்தநாள் காரணம் அனைத்து நல்ல உணவு நல்லா இருக்குன்னு நான் வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது மதுரை மீசமணியின் மிக்க மகிழ்ச்சி தெரிவித்துக் கொண்டு, பைக்கில் கூட எல்லாருமே ஹெல்மெட் போட்டு போங்க, லைசன்ஸ் ராக்ஸை பையில வச்சுங்க. நன்றி, பாய் பாய்.